ஒரு யோகியின் சுயசரிதம் பரமஹம்ஸ யோகானந்தர். ஆசிரியரைக் குறித்து. விலை மதிப்பற்ற ஓர் அரிய மாணிக்கம். உலகம் இதுவரையில் இவரைப் போன்ற ஒருவரை இன்னும் காணவில்லை. பரமஹம்ஸ யோகானந்தர் இந்தியாவில் பெருஞ்சிறப்பு என கருதப்படும் புராதன ரிஷிகள் ஞானிகளின் ஓர் லட்சிய பிரதிநிதி ஆவார். பூஜ்ய சுவாமி சிவானந்தர், ஸ்தாபகர், தெய்வீக வாழ்க்கை சங்கம், ரிஷிகேஷ். இருட்டின் நடுவில் ஒளிரும் பிரகாசமான ஒளி போன்று பரமஹம்ஸ யோகானந்தர் இவ்வுலகில் இருந்திருக்கிறார். மானிடர்கள் மத்தியில் உண்மையான தேவை இருந்தால்தான் இவரைப் போன்ற உயர்ந்த ஆத்மா இப்பூவுலகில் அரிதாகத் தோன்றுவார். பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி, காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஜனவரி 5, 1893இல் உத்தர பிரதேசத்திலுள்ள கோரக்பூரில் பிறந்தார். அவர் அனைத்து இனங்கள் மற்றும் சமயங்களைச் சார்ந்த மக்களுக்கு மனித ஆன்மாவின் அழகு, உன்னதம் மற்றும் உண்மையான இறைத்தன்மையை அவர்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்து முழுமையாக வெளிப்படுத்த உதவி புரிவதற்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். 1915இல் கல்கத்தா பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெற்ற பிறகு அவருடைய குருவான ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரியால் சந்நியாச தீட்சை அருளப் பெற்றார். அவருடைய வாழ்க்கையின் குறிக்கோள் இந்தியாவின் புராதன தியான உத்தியான கிரியா யோகத்தை உலகம் முழுவதும் பரப்பச் செய்வதாகும் என ஸ்ரீ யுக்தேஸ்வர் முன்னறிந்து கூறினார். 1920இல் அவர் அமெரிக்காவிலுள்ள பாஸ்டனில் சர்வதேச சமய மிதவாதிகளின் மகாசபையில் இந்தியாவின் பிரதிநிதியாக பங்கேற்பதற்கான அழைப்பை ஒப்புக்கொண்டார். பரமஹம்ஸ யோகானந்தர் அவருடைய போதனைகளை பரப்புவதற்கான ஒரு மார்க்கமாக யோகதா சத்சங்க சமூகம் ஆத்ம ஞான கூட்டிணை அனைத்தை ஸ்தாபித்தார். அவருடைய நூல்கள் மற்றும் இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பாவில் மேற்கொண்ட விரிவான சொற்பொழிவு சுற்றுப் பிரயாணங்கள் மூலமாகவும் எண்ணற்ற ஆசிரமங்கள், தியான மையங்களை ஏற்படுத்தியதன் மூலமாகவும் மெய்ப்பொருளை தேடும் ஆயிரக்கணக்கானவர்களை புராதன யோக விஞ்ஞானத்திற்கும் தத்துவத்திற்கும் யாவர்க்கும் பொருந்தும் அதனுடைய தியான முறைகளுக்கும் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
மார்ச் 7, 1952இல் லாஸ் ஏஞ்சலஸில் பரமஹம்சஜி மகாசமாதி எய்தினார். இன்று பரமஹம்ச யோகானந்தரால் தொடங்கப்பட்ட ஆன்மீக மற்றும் மனித நல சேவை அவருடைய ஆரம்பகால நெருங்கிய சீடர்களின் ஒருவரான ஸ்ரீ ஸ்ரீ தயா மாதா அவர்களுடைய வழிகாட்டுதலினால் தொடர்ந்து நடைபெறுகிறது. 1955 முதல் சங்க மாதாவாகவும் யோகதா சத்சங்க சமூகம் ஆத்ம ஞான கூட்டிணையத்தின் தலைவியாகவும் தயா மாதாஜி பரமஹம்ச யோகானந்தருடைய போதனைகளை உலகமெங்கும் பரவ செய்வதற்கான அவருடைய லட்சியங்களையும் விருப்பங்களையும் விசுவாசத்துடன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.